அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் யாமினி. எனக்கு தற்போது இருபத்தி ரெண்டு வயதாகிறது. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த சித்தேரி கிராமம் பிள்ளையார் கோவில் தெருவில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் விக்னேஷ். அவருக்கு இருபத்தி ஆறு வயதாகிறது. நாங்கள் இருவரும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். எங்களுடைய காதலுக்கு விக்னேஷின் பெற்றோர்கள் கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்தனர். ஆனால் விக்னேஷ் என் மீது கொண்ட காதலின் காரணமாக பெற்றோரை எதிர்த்து என்னை திருமணம் செய்து கொண்டார். இதனால் அவருடைய பெற்றோர்கள் அவரை அவரை வெறுத்து ஒதுக்கிவிட்டனர். இதனால் திருமணத்துக்கு பிறகு விக்னேஷ் என்னுடனேயே, அதாவது மாமனார் வீட்டிலேயே தங்கி வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். என் கணவன் ஸ்ரீ பெரும்புதூரில் இருக்கும் ஒரு நிறுவனத்தில் கூலி வேலையாக வேலை செய்து வந்தார். அந்த நிறுவனத்தில் அவர் மூன்று ஷிஃப்ட் அடிப்படையில் மாறி மாறி வேலைக்கு செல்வார். திருமணத்துக்கு பிறகுதான் எனக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. அதாவது என் கணவனுக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்தது எனக்கு திருமணத்துக்கு பிறகுதான் தெரிய வந்தது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மது அருந்தி வந்த என் கணவன் அவருடைய குடும்பத்தாரை பிரிந்த பிறகு வேலையை முடித்து வரும்போதெல்லாம் மது அருந்தி விட்டு தான் வீட்டுக்கு வருவார். இதனால் எங்களுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. மது அருந்தி விட்டு வருபவர் வந்தவுடனேயே சோத்திலும் கை வைக்க மாட்டார், என்னையும் தொட மாட்டார். அப்படியே வந்து தூங்கி விடுவார். இதனால் பல இரவுகள் நான் அழுதிருக்கிறேன். எனக்கும் மூன்று ஆண்டுகளாக குழந்தையும் இல்லாமலும் போயிருக்கிறது. என்னுடைய உறவினர்களும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் அடிக்கடி என்னாச்சு, திருமணமாகி மூன்று ஆண்டுகளாகிறது, இன்னும் குழந்தை இல்லையே என கேட்டுக்கொண்டே இருந்தனர். இது என்னுடைய பெற்றோருக்கும் கவலையை ஏற்படுத்தியது. நாட்கள் செல்ல செல்ல விக்னேஷ் அடிக்கடி அதிகமாக குடிக்கவும் ஆரம்பித்தார். இதனால் ஏற்கனவே குழந்தை இல்லாமல் இருக்கிறது, இவரும் அதிகமாக குடிக்க ஆரம்பித்தால் அதன் பிறகு குழந்தையே பிறக்காமல் போய்விடுமோ என என்னுடைய பெற்றோர்களும் கவலைப்பட்டனர். அதனால் நீ என்னுடைய வீட்டில் இரு, நான் என்னுடைய என்னுடைய அம்மா அப்பா வீட்டில் இருப்பதால் தான் விக்னேஷை பார்ப்பதற்காக அவருடைய உறவினர்களும் அவருடைய பெற்றோர்களும் வருவதில்லை. நீ பேசாம விக்னேஷுடன் தனி குடித்தனம் சென்றுவிடு. அப்போதாவது அவருடைய பெற்றோர்கள் மூன்றாண்டுகள் ஆகிவிட்டது, இப்போதாவது மனம் மாறி விக்னேஷை பார்க்க வருவார்கள். அப்படி அவர்கள் பார்க்க வந்தால் தன்னுடைய குடும்பத்தாருடன் தான் திரும்ப செய்துவிட்டேன் சேர்ந்து விட்டேன் என்ற மகிழ்ச்சியில் உன் கணவன் குடிக்காமல் இருந்து விடுவார். அதன் பிறகு உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு என்று எண்ணி என்னுடைய பெற்றோர்கள் என்னையும் என் கணவனையும் திருமணமாகி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தனி குடித்தனம் அனுப்பி வைத்தார்கள். நாங்களும் தனி குடித்தனம் சென்று தனியாக ஒரு வீட்டை வாடகை எடுத்து அங்கு குடித்தனம் நடத்தி வந்தோம். அந்த சமயத்தில்தான் என் கணவனான விக்னேஷுக்கு ஒரு சித்தி உண்டு. அவர் ஆந்திராவில் தான் இவ்வளவு நாட்களாக வசித்து வந்தார். நாங்கள் குடும்பத்தோடு நாங்கள் தனி குடித்தனம் சென்ற பிறகு அவர் குடும்பத்தோடு சி சித்தேரி கிராமத்திற்கே வந்துவிட்டார். என்னுடைய கணவனின் சித்திக்கு ஒரு மகனும் உண்டு. அவர் என் த என் கணவனுக்கு தம்பி முறையும் கூட. அவருடைய பெயர் சதீஷ். அவருக்கு இருபத்தி ரெண்டு வயதாகிறது. அவர் இந்த பகுதிக்கு வந்த பிறகு என் கணவனுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தார். என்னுடைய கணவனுடன் தற்போது பேசக்கூடிய ஒரே உறவினர் அவருடைய தம்பியான சதீஷ் மட்டும்தான்.
என் கணவன் அவருடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தார். நம்முடன் நம் தம்பியாவது பேசுகிறானே என்று அவரும் அடிக்கடி அந்த தம்பியை வீட்டுக்கு அழைத்து வந்தார். சதீஷும் அடிக்கடி வீட்டுக்கு வந்து செல்ல இதுவே எங்களுக்குள் பழக்கத்தையும் ஏற்படுத்தியது. என் கணவன் ஷிஃப்ட் அடிப்படையில் ஒரு நாள் காலை, ஒரு நாள் மதியம், ஒரு நாள் இரவு என மாறி மாறி செல்ல அவர் இல்லாத நேரங்களிலெல்லாம் சதீஷ் என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றார். அதை விக்னேஷும் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், இப்போது உறவாக இருக்கக்கூடிய தம்பி மட்டும்தான். அதனால் அவருடன் அவர் தவறாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. அடிக்கடி சதீஷ் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடன் பேச பழக அவருக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தது. இதுவே எனக்கு அவர் மீது ஒரு ஈர்ப்பையும் ஏற்படுத்தியது. விக்னேஷுக்கு ஆரம்பத்தில் மது பழக்கம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு கஞ்சா பழக்கமும் அதிகமாகிவிட்டது. இதனால் அவர் உடலையும் கெடுத்து கொண்டார், என்னுடன் த என்னுடன் உறவையும் கெடுத்து கொண்டார். எங்களுக்கு குழந்தையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவருடைய தம்பியான சதீஷுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தது. என்னுடைய உடல் தேவையை பூர்த்தி கொள்ள நான் சதீஷு சதீஷுடன் நெருங்கி பழகவும் செய்தேன். அவருக்கும் என் மீது ஆசையும் ஏற்பட்டது. இதனை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சதீஷுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு சதீஷ் என்னுடைய வீட்டுக்கு வந்து விடுவார். அதன் பிறகு நானும் அவரும் ஆசை தீர உல்லாசம் அனுபவித்து அனுபவிக்க தொடங்கினோம். இப்படியே நாட்களும் சென்று கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் சதீஷுக்கு நான் இல்லாமலும் அவருடன் இருக்க முடியவில்லை, என்னாலும் சதீஷ் இல்லாமல் இருக்க முடியவில்லை. அதனால் அதே சமயம் என்னுடைய கணவன் எங்களுக்கு இடையூறாக இருப்பதாகவும் நாங்கள் கருதினோம். அதனால் என்னுடைய கணவனை கொலை செய்து விட்டால் எனக்கு குழந்தையும் தேவைப்படுகிறது. அதனால் நான் சதீஷை திரு மறுமணம் செய்து ஒரு குழந்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என நான் ஆசையும் பட்டேன். அதனால் இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனான விக்னேஷை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம். அப்போதுதான் நாங்கள் ஒரு திட்டம் தீட்டினோம். என் கணவனை வெளியே இருக்கக்கூடிய மாந்தோப்புக்கு அழைத்து சென்று கொலை செய்ய வேண்டும். அன்று என்னுடைய கணவனுக்கு நாங்கள் என்னுடைய சதீஷ் ஃபோனும் செய்யக்கூடாது, மாந்தோப்புக்கு என் கணவன் செல்போனையும் எடுத்து செல்லக்கூடாது. ஏனென்றால் பல கொலைகள் செல்போன் மூலமாக தான் வெளிச்சத்துக்கு வருகிறது. அதனால் செல்போனுக்கு செல்போனை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது எனவும் நாங்கள் முடிவு செய்தோம். அப்படி என்றால் அந்த செல்போனை சதீஷ் எடுத்து வராமல் இருக்க என்ன செய்யலாம் என்று நாங்கள் யோசித்தோம். அப்படி நாங்கள் யோசித்து கொண்டிருக்கும் போதுதான் சதீஷ் விக்னேஷுடைய என் கணவனுடைய பிறந்த நாளும் வந்தது. அப்போது நாங்கள் ஒரு திட்டமிட்டோம். இரவு உன்னுடைய கணவனின் பிறந்த நாளை கொண்டாடப் போகிறோம் என்று சொல்லி உன் கணவனுடன் நீ முழித்து கொண்டே அவருடைய செல்போனில் நீ கேம் விளையாடு. நீ கேம் விளையாடும் போது செல்போனில் இருக்கக்கூடிய சார்ஜ் குறையும். சார்ஜ் குறைந்து விட்டது என்று எனக்கு எந்த விதமான மெசேஜும் அனுப்ப வேண்டாம். நீ சார்ஜ் குறைந்ததை என் எனக்கு சொல்வது போல ஒரு ஸ்டேட்டஸ் வை. உன்னுடைய ஸ்டேட்டஸை நான் பார்த்துவிட்டு சார்ஜ் குறைந்து விட்டது, நீ என்னை அழைப்பு அழைக்கிறாய் என்று நான் நினைத்து கொண்டு நான் உங்களுடைய வீட்டுக்கு வருகிறேன் என சதீஷும் சொன்னான். சதீஷ் வீட்டுக்கு வந்து என் கணவனை கணவனுக்கு பிறந்தநாள் பார்ட்டி கொடுப்பதாகவும் ஒரு சர்ப்ரைஸ் பரிசு கொடுக்கப் போவதாகவும் அவரை மாந்தோப்புக்கு அழைத்து செல்வதாகவும் நாங்கள் தாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதே போல சம்பவத்தன்று என் கணவனுக்கு பிறந்தநாள் வர நாங்கள் பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நைஸாக என் கணவனுடன் சேர்ந்து நான் கேம் விளையாடி கொண்டிருந்தேன். என் கணவனுடைய செல்போனில் சார்ஜ் குறைந்ததுமே நான் ஸ்டேட்டஸ் வைத்தேன். அதை பார்த்து புரிந்து கொண்ட சதீஷ் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வந்தார். அவரும் வரும்போது செல்போனையும் கொண்டு வரவில்லை. என்னுடைய வீட்டிற்கு வந்தார். வந்தவர் விக்னேஷை பார்த்து சந்தித்து, நான் நாளை நாளை நான் வெளியூர் செல்கிறேன், அதனால் உன்னை உன்னுடைய பிறந்தநாளை பிறந்தநாள் இன்று நாள் இருக்க முடியாது, அதனால் இப்போதே உனக்கு நான் வந்து பிறந்தநாள் பரிசு கொடுக்கப் போகிறேன், பிறந்தநாள் பார்ட்டி கொடுக்கப் போகிறேன், என்னுடன் வா என அழைத்தான். அப்போது அவன் என்னுடைய வீட்டுக்கு வரும்போது சரியாக மணி பத்தரை பதினோரு மணி இருக்கும். அப்போது விக்னேஷோ, இல்லடா நான் வரவில்லை, எனக்கு இன்னைக்கு பிறந்தநாள், என் மனைவி உன்னுடன் வந்தால் என்னை திட்டுவாள் என்று சொல்ல, சதீஷோ இல்லை இல்லை நான் நம்ம பன்னெண்டு மணிக்கு திரும்ப வீட்டுக்கு வந்துடலாம், உன் வீட்டில் வச்சு பிறந்தநாளையும் கொண்டாடிடலாம் என்று சொல்ல, நானும் நைஸாக அவரை அனுப்ப முடியாதது போல் நானும் நாடகம் ஆடினேன். இல்லை இல்லை நீ இப்போது அழைத்து செல்லாதே, அவர் இருக்கட்டும் என நான் சதீஷிடம் சொல்ல, சதீஷ் என்னிடம் கெஞ்சி கூத்தாடி அலைவது போல அவனும் நடித்தான். அதன் பிறகு இதை அறியாமல் என்ன என்ன விபரீதம் நடக்கப் போகிறது என்பதை அறியாமலேயே என் கணவனான விக்னேஷும் என் தம்பியுடன் செல்கிறேன் என்று சொன்னார். அப்போது நானும் செல்லமாக, சரி சரியாக பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துவிட வேண்டும், நான் உங்களுடன் தான் இன்று பிறந்தநாள் கொண்டாடுவேன், நாம் இப்போது தனி குடித்தனம் வந்த பிறகு கொண்டாடக்கூடிய முதல் பிறந்தநாள் என்று நானும் அவருக்கு ஐஸ் வைத்தேன். இதையெல்லாம் நடிப்பு என்று எனக்கு தெரியாமல் நம்பிய என் கணவனும் நான் இப்போது வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் தம்பியான சதீஷுடன் அவன் அழைக்கக்கூடிய அவனுடைய பைக்கிலேயே அவனுடன் சென்றார். அவருடைய செல்போனில் சார்ஜ் இல்லாததால் போகும்போது வீட்டிலேயே செல்போனை சார்ஜ் போட்டுவிட்டு சென்றார். எங்களுடைய திட்டம் இப்போது வரை ஐம்பது சதவீதம் நல்லபடியாக நடந்தது என்று நாங்கள் சந்தோஷப்பட்டோம். அதே போல அதன் பிறகு எங்களுடைய திட்டத்தின்படியே சித்தேரி மாந்தோப்பு பகுதி பின்புறமுள்ள கிணற்றின் அருகே என் கணவனை அழைத்து சென்ற விக்னேஷ் அவருக்கு மது பார்ட்டியும் வைத்தார். என் கணவனும் ஓசியில் மது கிடைக்கிறது என ஆசை தீர குடித்து கொண்டிருந்தார். என் கணவனுக்கு போதை ஏறிவிட்டது என்பதை உணர்ந்த சதீஷ், என் கணவனுக்கு நான் ஒரு பிரைஸ் சர்ப்ரைஸ் தரப்போகிறேன், ஒரு பரிசு தரப்போகிறேன், அதற்கு முன்பு உங்களை கண்களை கட்ட வேண்டும் என்று ஒரு கருப்பு துணியை எடுத்து என் கணவனின் கண்களை கட்டினான். அவனும் சரி தம்பிதானே ஏதோ நமக்கு பரிசு தரப்போகிறார் என்று ஆர்வத்தில் இருக்க ஆர்வத்தில் இருக்க அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சடார் என்று விக்னேஷுடைய கழுத்தையே அறுத்து விட்டான். இதை என்னுடைய கணவன் துளி கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதன் பிறகு இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து என் கணவனும் அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டார். அதன் பிறகு அங்கிருந்த கத்தி, மது பாட்டில்கள் எதையுமே அங்கு வைக்காமல் என்னென்ன பொருட்களை எல்லாம் கொண்டு போனனோ அத்தனை பொருட்களையும் பத்திரமாக பாதுகாப்பாக அங்கிருந்து எடுத்து வந்தான். என் கணவனின் கழுத்தை அறுக்கும்போது அது என் கணவனின் இரத்தம் அவனுடைய சட்டையில் பட்டுவிட்டது. இதனால் முதல் வேளையாக அந்த சட்டை சட்டை த த ஆதாரமாக கிடைத்துவிடக்கூடாது என்று அதனை எரித்தும் விட்டான். அதன் பிறகு வீட்டுக்கு வந்து அவன் அணிந்திருந்த ஃபேண்டை கழட்டி பெட்டியில் வைத்து பூட்டியும் விட்டான்.
நல்லபடியாக நடந்திருக்கும் என்று நானும் நினைத்து கொண்டேன். காரணம், பன்னிரண்டு மணிக்கெல்லாம் திரும்ப வந்து விடுவேன் என்று சொல்லிட்டு போன என் கணவன் வீடுக்கு வரவே இல்லை. அப்போதே நான் புரிந்து கொண்டேன், நல்லபடியாக சதீஷ் சொன்னது போல என் கணவனை கொலை செய்திருக்கிறான் என்று. நானும் விடியும் வரை காத்திருந்தேன். விடிந்த பிறகு என் என் அம்மாவுக்கும் விக்னேஷுடைய அம்மாவுக்கும் இந்த தகவலை சொன்னேன். என் நைட்டு கணவன் சிகரெட் அடித்து விடுகிறேன் அடித்து விட்டு வருகிறேன் என்று வெளியே சென்றவர் மறுபடியும் வீட்டுக்கு வரவில்லை. நானும் பிறந்தநாள் கொண்டாட வேண்டும் என விழித்திருந்தேன். ஆனால் எப்போது தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. காலையில் எழுந்து பார்க்கும்போது விக்னேஷ் வீட்டிலேயே இல்லை. எனக்கு பயமாக இருக்கிறது என்று நான் விக்னேஷுடைய பெற்றோருக்கும் என்னுடைய பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்தேன். இதனால் பதறை அடித்துக்கொண்டு என்னுடைய பெற்றோர்களும் விக்னேஷின் உறவினர்களும் வந்தார்கள். அதன் பிறகு விக்னேஷை பல இடங்களிலும் தேடினார்கள். அப்படி தேடும்போதுதான் சித்தேரி மாந்தோப்பு பகுதியில் விக்னேஷ் கொலை செய்யப்பட்டிருக்கும் தகவல் அவர்களுக்கு கிடைத்தது. இதை கேட்டு கதறி அழுதார்கள். நானும் நடிக்க வேண்டும் என்பதற்காக நானும் இந்த தகவலை முதல் முறையாக கேட்பது போல கதறி அழுது நாடகமாடினேன். இந்த தகவலானது உடனடியாக அரக்கோணம் தாலுகா போலீசாருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அவர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து கிடந்த என் கணவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். அதன் பிறகு வீட்டுக்கு வந்து என்னிடம் விசாரணையும் மேற்கொண்டார்கள். நானும் திரும்ப திரும்ப இதே விஷயத்தை தான் சொல்லிக் கொண்டே இருந்தேன். என் கணவன் சிகரெட் அடிப்பதற்காக வெளியே செல்கிறேன் என்று சொன்னார். நானும் அவருக்கு எனக்கு பிறந்தநாள் இருக்கு, அவருடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என நான் காத்திருந்தேன். ஆனால் நான் எப்படி தூங்கினேன், எப்போது தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் காலையிலிருந்து பார்க்கும்போது என் அருகில் கணவன் இல்லை, அவருடைய செல்போன் மட்டுமே இருந்தது. அதனால் என் கணவனை தேடி பார்த்தேன். அவர் இல்லாததால் நான் தக தகவலை என்னுடைய பெற்றோருக்கும் என்னுடைய உறவினர் விக்னேஷுடைய உறவினருக்கும் சொன்னேன் என்று நான் அழுதுபடியே கூறிக்கொண்டே இருந்தேன். போலீசார் எதை கேட்டாலும் நான் திரும்ப திரும்ப இதையே தான் சொல்லிக் கொண்டே இருந்தேன். இதனால் போலீசாருக்கு என் மீது லைட்டாக சந்தேகமும் ஏற்பட்டது. யாரா யாராவது முன் விரோத உங்களுக்குள் ஏதாவது முன் விரோதம் இருக்கா, விக்னேஷுக்கு முன் விரோதம் இருக்கா, யாராவது யார் மீதையாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா என்று பல கேள்விகளை என்னிடம் கேட்டார்கள். ஆனால் நான் எதா எதுக்கும் பதில் சொல்லாமல் அழுது கொண்டே இருந்தேன். அப்போதே போலீசாருக்கு லைட்டாக என் மீது சந்தேகப்பட்டது. இப்போது என்ன கேட்டாலும் இந்த பெண் அழுது கொண்டேதான் இருப்பாள். அதனால் என்னுடைய கணவனின் விக்னேஷின் இறுதி சடங்குகள்லாம் முடியட்டும், அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று போலீசார் நினைத்து விட்டனர். ஆனால் நானோ போலீசாருக்கு என் மீது சந்தேகம் வரவில்லை என நான் நினைத்து கொண்டேன். அதன் பிறகு என் கணவன் பிரேத பரிசோதனை நடத்தி முடிந்து அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கெல்லாம் செய்து முடித்த பிறகு நானும் அழுது கொண்டே இருந்தேன். எல்லா காரியமும் முடிந்த பிறகு மீண்டும் போலீசார் என்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள். மறுபடியும் அதே கேள்வி. அப்போதும் நானும் அப்போது நானும் திரும்ப அதே பதிலை சொன்னேன். இதனால் போலீசாருக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. என்னை என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டார்கள். அதன் பிறகு எனக்கு எனக்கு எப்படி சமாளிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அதன் பிறகு நான் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டேன். என் கணவனுடைய தம்பியான சதீஷுக்கும் எனக்கும் தவறான உறவு இருந்தது. எனக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகளும் கழிந்துவிட்டது. குழந்தையும் இல்லை. என் கணவனும் மது, கஞ்சா உள்ளிட்ட பல போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார். பல பேர் என்னிடம் குழந்தை என்ன, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா என்று கேட்டு எனக்கு மன உளைச்சலை கொடுத்தார்கள். அந்த சமயத்தில் தான் சதீஷுடன் எனக்கு பழக்கமும் ஏற்பட்டது. அதனால் அவரை அவருக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை. அதனால் என் கணவனை கொலை செய்துவிட்டு அவருடைய தம்பியை நான் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என்றும் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணிதான் நான் என் கணவனையே தீர்த்து கட்டினேன் என்று நான் அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டேன். ஆனால் சம்பவம் நடந்த அன்று சதீஷ் எந்த எதுவுமே தெரியாதது போல சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்று அங்கிருந்தவர்களிடமும் என்னாச்சு ஏதாச்சு, என் அண்ணனுக்கு எப்படி நடந்துச்சு, யாராவது பார்த்தீங்களா என அவனும் நடித்திருந்தான். ஆனால் இந்த உண்மைகளெல்லாம் தெரிந்த பிறகு அவன் யாரிடமெல்லாம் நடித்தானோ அவர்களே அதிர்ச்சி அடைந்தனர். அட பாவிகளா, இப்படி கொலையும் செஞ்சுட்டு இந்த மாதிரி நடிச்சிருக்காங்களே என அவர்களும் சொன்னார்கள். அதன் பிறகு நான் என்னுடைய வாக்குமூலத்தை கேட்டு என்னுடைய குடும்பத்தாரும் என் கணவனின் குடும்பத்தாரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆரம்பத்தில் அவர்கள் இப்படி இருபது வயதிலேயே இந்த பெண் விதையாகிவிட்டதே, கணவனை இழந்து விட்டாளே, இப்படி கதறி அழுகிறாளே என்று என் மீது பரிதாபமும் இரக்கமும் பட்டார்கள். ஆனால் நான் தான் என் கணவனையே கொழுந்தனுடன் சேர்ந்து கொலை செய்தேன் என்ற விஷயத்தை அறிந்ததும் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு காவலர்கள் என்னையும் என்னுடைய கொழுந்தனாரையும் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.